கேள்வி கேட்குற கேள்வி என்னன்னா, ஒரு தயாரிப்பாளர் காசு கொடுத்து தானே அவர்கிட்ட பாட்டு வாங்கிட்டு போறாரு, அப்புறம் அதுக்கு திருப்பி இவர் கேட்குறாரு அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. ஏற்கனவே இங்கே ஒரு சம்பவம் நடந்திருக்கு, மஞ்சுமல் பாய்ஸ் படத்துக்கு நடந்திருக்கு. தயாரிப்பாளர்கிட்ட வாங்கி இவர்கிட்ட போய் ஒரு கேஸ் போட்டு அப்புறம் செட்டில் பண்ணாங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் குறைந்தபட்சம் அந்த பாட்டை வைக்கிறதுக்கு முன்னாடி சிக்கல் வராமல் இருக்கிறதுக்காக இசையமைப்பாளருடைய பாடல்களையும் பயன்படுத்துகிறாங்க. யாராவது ஏன் எல்லாத்துக்கும் பிரச்சனை வரல, இளையராஜாவுக்கு ஏன் பிரச்சனை வருது அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கு. இப்போ நேரடியாக இவரே ஒரு லீகல் டீமை வச்சு எல்லாருக்கும் நோட்டீஸ் அனுப்புறாரு. இதுதான் ஐபிஆர்எஸுக்கும் இவருக்கும் உள்ள இந்த இசையமைப்பாளர் தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியாது சார். இதில் தயாரிப்பாளர்களும் இன்க்ளூடு, பாடியவர்களும் இன்க்ளூடு, பாடல் எழுதியவர்களும் இன்க்ளூடு. அவர்களுடைய கோ இன்சிடென்ட் என்னன்னா, குட் பேட் அக்லியில் இந்த இளமை இளமை ஏதோ பாட்டு போகிறதுக்கு முன்னாடி பத்தி குச்சி பத்திக்காதுடா பாட்டை தான் போட்டு அவங்க ஷூட் பண்ணிட்டாங்க. நெருங்கிய நண்பர் ரஜினிகாந்த் அவருக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாரு. முதல்ல ஸ்டுடியோ கட்டணும்னு எல்லாம் ரஜினிகாந்த் தான் கூட்டு வந்து காமிச்சார். தயாரிப்பு நிறுவனம் கொஞ்சம் இந்த விஷயத்தில் கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். ஆதிக்கு இந்த விஷயத்தில் கொஞ்சம் தயாரிப்பாளர் இசையமைப்பாளர் ஆதிக்கெல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரியான இவர் பாட்டு எடுத்து போட்டால் பின்னாடியே வரும் அப்படின்னு தெரியணும். ஏற்கனவே முன்னுதாரணமாக ஒரு விஷயம் இருக்குது.
மூத்த பத்திரிகையாளர் சுபேர் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இளையராஜா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டீஸ் கொடுத்துருந்தாரு, என்னோட அனுமதி இல்லாமல் நீங்கள் பாடல்கள் பயன்படுத்தலாமா அப்படின்ட்டு. இப்போ அவங்க தரப்புலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பதில் கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன நடந்தது? இது ஸ்டார்டிங்லேருந்து இந்த பிரச்சனை எப்படி ஸ்டார்ட் ஆச்சு சார்?
அதாவது இளையராஜா அவர்கள் இந்த 70-80 காலகட்டங்களில் உச்சத்தில் இருக்கிறப்ப என்னென்னா, அவர் சில கம்பெனி ஆடியோ நிறுவனங்களுக்கு ரெக்கார்டு அண்ட் கேசட் போடுற ஆடியோ நிறுவனங்களோட ஒரு பார்ட்னராக இருந்தார். எக்கோ நிறுவனம் மாதிரியான இதில் பார்ட்னராக இருந்தார். இல்லைங்கிறாங்க, அது கூட ஒரு டிஸ்ட்ரிபியூட். சில ஆடியோ ரைட்ஸ் அவரே எழுதி வாங்கிவார். அன்னைக்கு உள்ள காலகட்டம் எப்படின்னா, இசைஞானி இளையராஜாவின் இசையில் அப்படின்னு படம் பூஜை போட்டால் நடிகர் தேவையில்லை, டைரக்டர் தேவையில்லை, யாருமே தேவையில்லை. அன்னைக்கு நைட்டு படம் சோல்ட் அவுட். ஏவிஎம் காலைல பூஜை, படம் ரிலீஸ் ஆகுது, படம் எப்படி இருக்குது, யார் நடிச்சிருக்கா என்னன்னு தெரியல. மியூசிக் இளையராஜா மியூசிக் பண்ணுறாரா, ஆல் ஏரியா சோல்ட் அவுட். அப்படி ஒரு காலகட்டம் இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, அன்னைக்கு காலகட்டங்களில் நிறைய தயாரிப்பாளர்கள் அவரே ரைட்ஸ் வாங்கிட்டார். ஒரு அமௌண்ட்டு ப்ளஸ் ரைட்ஸ், இதுதான் அவருடைய பேசிக்கு இது. பல படங்களுக்கு அப்படி தான் வாங்கிட்டார். இசையமைப்பதற்கான ஒரு அமௌண்ட்டு ப்ளஸ் ரைட்ஸ் அப்படிங்கிற பேசிஸில் அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இவர் வச்சு அங்கே பிஸ்னஸ் நடக்குது. அப்படி கொடுத்துட்டு வாங்கிட்டு போகிறவங்க வந்து சும்மா வாங்கிட்டு போகல. இவரே வந்து மியூசிக் டைரக்டராக ஃபிக்ஸ் பண்ணிட்டா அந்த படம் கம்பல்சரி பிஸ்னஸ், கம்பல்சரி லாபம், டேபிள் ப்ராஃபிட். அப்படிங்கும் போது அந்த மாதிரி நிறையா படங்களுக்கு அந்த தயாரிப்பு நிறுவனமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவருக்கு ரைட்ஸ் எழுதி கொடுத்துருக்காங்க. சில தயாரிப்பு நிறுவனங்கள் வந்து இவருடைய பார்ட்னராக இருந்த தயாரிப்பு நிறுவனங்களில் ஆடியோ ரைட்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. இதுதான் நடந்த விஷயம். 70லேருந்து 80 90 நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா 2000க்கு பிறகு வந்த இளையராஜாவினுடைய பாடல்களில் எந்த டிஸ்ட்ரிபியூட்டுமே இருக்காது.
அப்போ அதுக்கு முன்னாடி வந்த பாடல்கள்லாம் வந்து டிஜிட்டல் ரைட்ஸ்னு ஒன்று கிடையாது, சோசியல் மீடியா ரைட்ஸ்னு ஒன்று கிடையாது, எஃப்எம் ரைட்ஸ்னு ஒன்று கிடையாது. எப்பயாவது ஒரு ரேடியோ ரைட்ஸ் மட்டும் கிடைக்கும். அதை வந்து ஃபிலிம் சேம்பரில் கொடுத்து செட்டில் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நடந்துட்டு இருந்துச்சு. இவ்வளோ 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 டெக்னாலஜிஸ்லாம் அப்போ கிடையாது. ஸ்பாட்டிஃபை மாதிரி அந்த மாதிரி ஆப்லாம் கிடையாது. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதற்கு பிறகு அந்த காலகட்டங்களில் வாங்கின படங்களுடைய ரைட்ஸில் வந்து நிறையா சிக்கல் இருக்குது. சில ரைட்ஸ் இவரே வச்சிருக்கிறார், சில ரைட்ஸ் இவருடைய பாட்டமாக இருந்தால் கம்பெனியில் இருக்குது. அந்த மாதிரியான குழப்பங்கள் இருக்குது. இப்போ இந்த குட் பேட் அக்லி படத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 பாட்டு பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ஒத்தருவாயும் தாராயம் பாட்டு வந்து பிரமிட் ஆடியோவில் வாங்கியிருக்கிறாங்க. மீதி வந்து எக்கோன்னு நினைக்கிறேன், 2 எக்கோவில் வாங்கியிருக்காங்க. இது எக்கோவுக்கும் அவருக்கும் ஒரு கேஸ் பெண்டிங்கில் இருக்குது. பிரமிட் ஆடியோ ஆர்ட் வாங்கியிருக்காங்கன்னு தெரியல. இப்போ இவரை கன்சிடர் பண்ணாமையே அந்தந்த ஆடியோ நிறுவனங்கள்கிட்ட இவர் ரைட்ஸ் வாங்கிட்டு இந்த பாட்டை பயன்படுத்தியிருக்காங்க. ஏற்கனவே மஞ்சுமல் பாய்ஸில் இதே மாதிரியான ஒரு பிரச்சனை வந்துச்சு. மஞ்சுமல் பாய்ஸுடைய இப்போ பாய்ஸில் படத்தில் பயன்படுத்த பாட்டு கண்மணி அன்போடு பாட்டு வந்து கமலஹாசனுடைய கம்பெனி, அதனால் கமல்கிட்ட வாங்கிக்கிட்டு பண்ணிட்டாங்க. பட் அதுக்குமே இவர் நோட்டீஸ் அமைச்சு இது பண்ணார். இதில் என்னென்னா, இதெல்லாம் கேள்வி கேட்குற கேள்வி என்னென்னா, ஒரு தயாரிப்பாளர் காசு கொடுத்தானே அவர்கிட்ட பாட்டு வாங்கிட்டு போறாரு, அப்புறம் அதுக்கு திருப்பி இவர் கேட்குறாரு அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அறிவுசார் காப்புரிமை, அறிவுசார் சொத்துரிமைன்னு ஒரு ஆக்ட் இருக்குது. இந்தியன் கான்ஸ்டிடியூஷனில் ஒரு கிளாஸ் இருக்குது. அதாவது நீங்கள் ஒரு பொருளை விற்றாலும் அந்த காப்பிரைட் உரிமையின் பிரகாரம் உங்களுக்கு அதில் ஒரு ஷேர் வர்றதுக்கு ஒரு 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 கிளாஸ் இருக்குது. இப்போ அவர் அதை பயன்படுத்தி தான் நான் இதை விற்றுட்டேன், நீங்கள் வாங்கிட்டீங்க, நான் போட்டு கொடுத்து எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் அதில் வந்து எனக்கும் அதில் வந்து ஒரு அறிவுசார் உரிமையில் எனக்கு ஒரு பங்கு இருக்குது, அது காலத்துக்கும் எனக்கு முன்னான அது இருக்குது. ஏன்னா அறிவு சார்ந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு அழிவே கிடையாது அப்படிங்கிற பிரகாரம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு லூப்பை பயன்படுத்தி இவர் கேட்கிறார். நம்ம கேட்கறதெல்லாம் என்ன அப்படின்னா, இவர் இந்த மாதிரி பிரச்சனைகள் பண்ணுவார் தெரியும் எல்லாருக்கும். அப்போ நீங்கள் அந்த பாட்டை 3 பாட்டை நீங்கள் பயன்படுத்துகிறப்ப ஏற்கனவே இங்கே ஒரு சம்பவம் நடந்திருக்கு, மஞ்சுமல் பாய்ஸ் படத்துக்கு நடந்திருக்கு. தயாரிப்பாளர்கிட்ட வாங்கி இவர்கிட்ட போய் ஒரு கேஸ் போட்டு அப்புறம் செட்டில் பண்ணாங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் குறைந்தபட்சம் அந்த பாட்டை வைக்கிறதுக்கு முன்னாடி சிக்கல் வராமல் இருக்கிறதுக்காக இவர்கிட்ட முதல்ல கன்சிடர் பண்ணியிருக்கணும். இல்லை இவர்கிட்ட வாங்கினா பிரச்சனை வராதான்னு கேட்டிருக்கணும். இல்லையா அந்த ஆடியோ ரைட்ஸ் நிறுவனத்தை இளையராஜாட்ட என்ஓசி வாங்கிக்கணும்னு கேட்டிருக்கணும். ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும், சிக்கல் வராமல் போகிறது. இவரை வச்சு பண்ணீங்கன்னா இவர் ஏதாவது கேட்பாரு, எனக்கு உரிமை இருக்குன்னு சொல்லுவார். ஆல்ரெடி அவங்க இதில் நிறையா டிஸ்ட்ரிபியூட் இருக்குங்கிறது தெரியும். ஒன்றும் நீங்கள் கேட்டிருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் யார்கிட்ட ரைட்ஸ் வாங்கினீங்களோ என்ஓசி வாங்கி கொடுத்துருங்க, அவர்கிட்ட ஒரு என்ஓசி வாங்கி கொடுத்துருங்கன்னு கேட்டிருக்கணும். இல்லையா நீங்களே அவரை போய் பார்த்துட்டு ஒரு மாலை கிளை போட்டு உங்கள் பாட்டை பயன்படுத்துருங்க ஐயா, எங்களுக்கு ஒரு ப்ளஸ் பண்ணுங்கன்னா விட்டுருப்பார். இது பெரிய பிரச்சனையாக இருக்காது. இவர் கன்சிடரே பண்ணாமல் இப்போ பணம்ங்கிறது ஒரு மேட்டர் கிடையாது. என்னுடைய இப்போ உரிமை, என்னுடைய உரிமை இங்கே பறி போகுது, என்னுடைய உழைப்பை நீங்கள் எடுத்து பயன்படுத்துறீங்கிறது ஒரு காரணம் சொல்கிறார். ரெண்டாவது காரணம், அதை வந்து சிதைச்சிருக்கிற, என்னுடைய படைப்பை சிதைச்சிருக்கிறாங்க.
டிஸ்சார்ஜ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறார். அதுவும் ஒரு காரணம். அதாவது எப்படின்னா ஒரு ரீக்ரியேட் பண்ணுறப்ப கம்பல்சரியாக அந்த படைப்பாளிகளிடமிருந்து ஒரு என்ஓசி வாங்கணுங்கிற ஒரு ரூல்ஸும் இருக்குது. அது எல்லாம் மீறி இருக்குது. அது எல்லாம் சேர்ந்தா இப்போ 5 கோடி ரூபா. அது ஏற்கனவே சொல்ல போனால் அது நஷ்டஈடு மாதிரி தான். 5 கோடி ரூபா வந்து கிளைம் கிடையாது, நஷ்ட ஈடாக தான் கேட்டிருக்காரு. நஷ்ட ஈடு 5 கோடி ரூபா கேட்டிருக்கிறாரு. இந்த பாடலை நீக்க வேணும், பகிரங்க மன்னிப்பு கேட்க வேணுங்கிற பல கோரிக்கையோட வச்சு கொடுத்துருக்காரு. தயாரிப்பு நிறுவனம் நாங்கள் இல்லை, நாங்கள் ஆடியோ ரைட்ஸ் வச்சு இந்த நிறுவனத்திட்ட வாங்கிட்டோம் அப்படின்னு அவர்கள் தரப்பு சொல்கிறாங்க. இது கோர்ட்டு தான் முடிவு பண்ணும்.
இப்போ இவர் இது மாதிரி சொல்கிறாருல்ல சார், ஆக்சுவலாக இதே மாதிரி வந்து நடிகர் ரஜினிகாந்துடைய கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூலியோடைய ப்ரொமோ வந்தது, அதுக்கும் இவர் நோட்டீஸ் கொடுத்தாருன்னு சொல்லப்படுது. அதேமாதிரி இவர் நண்பர் எஸ்பிபி அவர்களுக்கும் நோட்டீஸ் கொடுத்தாருன்னு சொல்லப்படுது. ஆனால் இதுலேருந்து தேவா வந்து வேற மாதிரி ஒரு பேட்டர்ன் எடுக்கிறாரு.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இசையமைப்பாளர்களுடைய பாடல்களையும் பயன்படுத்துகிறாங்க. யாராரும் ஏன் எல்லாத்துக்கும் பிரச்சனை வரல, இளையராஜாவுக்கு ஏன் பிரச்சனை வருது அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்குது. எல்லாருக்குமே காப்பிரைட்ஸில் பணம் போயிட்டு இருக்கு. IPRSன்னு ஒரு அமைப்பு இருக்குது, இந்தியன் பெர்ஃபார்மிங் சொசைட்டின்னு. அது பாம்பேயில் இருக்குது. அது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இது மாதிரியான பாடல்கள் ரைட்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அவங்க வந்து அது மெம்பராக இருப்பாங்க. 3 மாதத்துக்கு 4 மாதத்துக்கு மீட்டிங் நடக்கும், அது மாதிரி மெம்பராக இருப்பாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இசையமைப்பாளரும் அந்த IPRS அமைப்பில் மெம்பராக இருக்காங்க. இளையராஜாவும் ஒரு காலத்தில் இது மெம்பராக இருந்தார். இந்த IPRS அமைப்பில் நீங்கள் ஒரு படத்தில் பாடல் பயன்படுத்துறீங்க, உங்களுடைய FM ரேடியோவில் அந்த பாடல் பயன்படுத்துறீங்க, உங்களுடைய விளம்பர படத்தில் அந்த பாடல் பயன்படுத்துறீங்க அப்படின்னா நீங்கள் யார்ட்டையும் பெர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. IPRSக்கு ஒரு மெயில் போட்டு இந்த பாட்டை நாங்கள் பயன்படுத்துகிறோம், அதுக்கு என்ன அமௌண்ட்னா நீங்கள் உங்களுக்கு அமௌண்ட் அனுப்புவாங்க, உங்களுக்கு NOC கொடுத்துருவாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. IPRS அமைப்பில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இசையமைப்பாளர்கள் இருக்கிறாங்க, இளையராஜாவும் இருந்தார். IPRS அமைப்பு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பணத்தை வாங்கி ஒரு 100 ரூபா வருதுன்னா ஒரு 20 ரூபா தயாரிப்பாளருக்கு, 20 ரூபா இசையமைப்பாளருக்கு, 20 ரூபா அந்த பாடல் எழுதியவருக்கு, பாடியவர்களுக்குன்னு பிரித்து கொடுத்துரும் IPRS. தேவா, AR Rahman, Bharadwaj, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இசையமைப்பாளர்களும் 4 படம் 5 படம் பண்ண இசையமைப்பாளர்களும் கூட அந்த IPRSல இருக்கிறாங்க. அவர்கள் பாடல் எங்கே யூடியூப்ல கேட்டாலும் சரி, ரேடியோவில் கேட்டாலும் அவர்களுக்கு உண்டான ராயல்ட்டி மாதம் மாதம் வந்துக்கிட்டே இருக்குது. இளையராஜா அதில் இருந்தார். அவருக்கு சில ஏதோ கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு IPRS இருந்து வெளியிலே வந்துட்டு இப்போ நேரடியாக இவரே ஒரு லீகல் டீமை வச்சு எல்லாருக்கும் நோட்டீஸ் அனுப்புறாரு. இதுதான் IPRSக்கும் இவருக்கும் உள்ள விஷயம். இப்போ இவரும் IPRSல இருந்திருந்தாருன்னா இந்த இஷ்யூ வந்திருக்காது. அவர் வெளியில் வந்துட்டு எனக்கு அதில் அவர் சில விஷயங்கள் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு வெளியில் வர்றாரு. இதுதான் மற்ற இசையமைப்பாளருக்கும் இவருக்கும் உள்ள வித்தியாசம். தேவாவாக இருக்கட்டும், பரத்வாஜா இருக்கட்டும், வித்யாசாகராக இருக்கட்டும், எல்லாருக்குமே காப்பிரைட். நீங்கள் கேட்குற ஃபோனில் கேட்டாலும் சரி, யூடியூப்பில் கேட்டாலும் சரி, ஆப்பில் கேட்டாலும் சரி, எல்லாத்துலேயுமே அதில் வந்து பணம் இருக்குது. ரெண்டாவது நீங்கள் கேட்டீங்க எஸ்பிபி பாடினாரு, அதுக்கு வந்து ராயல்ட்டி கேட்டார் அப்படின்னு. இந்த கச்சேரி பாடுறதுல 2 கேரக்டர் இருக்குது, வெரைட்டி இருக்குது. ஒரு அதாவது கமர்ஷியலாக நீங்கள் ஒரு கல்யாண வீட்டில் நீங்கள் கரோக்கி போட்டு பாடுனீங்கன்னா உங்களுக்கு ராயல்ட்டி வரும். நீங்கள் ஒரு 500 பேர் உட்காந்துருக்க கல்யாணத்தில் ஒரு கரோக்கியை பாட்டு நீங்கள் பாட்டுக்கு பாடிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு ராயல்ட்டி வரும். அந்த 500 பேருக்கு கல்யாணத்தில் ஒரு ஆர்கெஸ்ட்ராவோடு நீங்கள் பாடினீங்கன்னா ராயல்ட்டி கிடையாது.
இதை புரிஞ்சுக்கணும். அதுக்கு ஏன் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஆர்கெஸ்ட்ரா வைக்கிறப்ப ஒரு 10 கலைஞர்களுக்கு, இசைக்கலைஞர்களுக்கு சம்பளம் வேலை கொடுப்பீங்க. 4 வயலினிஸ்ட் இருப்பாங்க, தபலிஸ்ட் இருப்பாங்க, ஃப்ளூட்டிஸ்ட் இருப்பாங்க. இது ஐபிஆர்எஸ்லேயும் இருக்குது. நீங்கள் சாதாரணமாக கல்யாண வீட்டில் கரோக்கி பாட்டு பாட முடியாதுங்க. எந்த ஹோட்டல்ஸ்லையும் அலோவ் பண்ண மாட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? இப்போ நீங்கள் எந்த ஹோட்டல்ஸ், 3 ஸ்டார் ஹோட்டலோ 5 ஸ்டார் ஹோட்டலோ, நீங்கள் ஒரு மெஹந்தி ஃபங்க்ஷன் வைக்கிறீங்க, ஒரு சங்கீத் ஃபங்க்ஷன் வைக்கிறீங்க, நீங்கள் பாட்டு பாடுறதா இருந்தால் அந்த கம்பெனிக்கு அந்த ஹோட்டல்காரனே இது வாங்கிருக்கீங்களான்னு கேட்பான். கரோக்கி போட்டிங்கன்னா ஹோட்டல்காரனு கேட்பான், நீ எந்த அது என்ஓசி கொடுங்க வாங்கிருக்கீங்களான்னு கேட்பான். இல்லை சார், ஆர்கெஸ்ட்ராவோட வச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆர்கெஸ்ட்ராவோட வச்சு நீங்கள் ஃபுல் ஆர்கெஸ்ட்ரா வச்சு, இல்லை ஃபுல் ஆர்கெஸ்ட்ரா நாளைக்கு ஆர்கெஸ்ட்ரா வச்சு வேறு இன்னொரு கீபோர்டு தபைலாம் ஒரு ட்ரம்ஸை வச்சு நீங்கள் பாடிட்டீங்கன்னா அதுக்கு ரைட்ஸ் கிடையாது. ஆனால் அதே இது நீங்கள் கரோக்கி போட்டு பாடினீங்கன்னா ரைட்ஸ் இருக்குது. அதே இது வந்து கமர்ஷியலாக பண்ணீங்கன்னா ரைட்ஸ் இருக்குது. நீங்கள் கமர்ஷியலாக டிக்கெட் போட்டு விற்கிறீங்க, அவருடைய பாடல் எடுத்து நீங்கள் பாடி நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு அவருக்கு பங்கு போடும்ல. இதுதான் அதுக்குள்ள கச்சேரியில். எஸ்பிபி பண்ணதை பொறுத்த வரைக்கும் அவர் உலகம் முழுவதும் கச்சேரி பண்ணார். அப்போ அவர் கச்சேரி பண்ணுறப்ப அவர் அதை வச்சு சம்பாதிக்கிறார் இல்லையா? அப்போ எங்களுக்கு உண்டான ராயல்ட்டி கொடுங்கன்னு இவர் கேட்குறார். இதுதான் கச்சேரிக்கும் இந்த சங்கீதத்துக்கும் இந்த கரோக்கிக்கும் உள்ள வித்தியாசம்.
இப்போ வந்து தேவா சொல்கிறாரு, என்னோட இசையை நீங்கள் பயன்படுத்திங்க, எனக்கு எந்த ரைட்ஸ் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது, இன்றைக்கி இருக்கிற 2K kids கிட்ட போய் சேர்ந்தா போதும், எனக்கு பணமே வேண்டான்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் பாடல் சோனாவும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இன்றைக்கி இருக்கிற 2K kids, 4K kids, Ajith fans எல்லாம் அவரை தூக்கி கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு பக்கம்.
இல்லை என்னன்னா, இந்த பாட்டை பயன்படுத்தியிருந்தாலும் நீங்கள் படத்தை சென்சார் பண்ணுறதுக்கு முன்னாடி சென்சாரில் வந்து கேட்குறாங்க, நீங்கள் ஒரு பாட்டு பயன்படுத்துறீங்கன்னா என்ஓசி வாங்கிறீங்களா? என்ஓசி இல்லாமல் சென்சாரே நடக்காது. இப்போ சோனா பாட்டுக்கு வந்து தேவா சென்சார் கொடுக்க வேண்டிய அவசியம் ஐபிஆர்எஸ் கொடுப்பாங்க. ஐபிஆர்எஸ்ஸில் பணம் கட்டி தான் அந்த பாடலை வாங்கி பயன்படுத்தியிருப்பார்கள். இல்லை தேவா எனக்கு பணமே வேணாம், அவங்க என்ஓசி கொடுத்துருங்க, என்னுடைய ஷேர் கொடுத்துருங்கன்னா கூட தயாரிப்பாளருக்கு ஒரு பங்கு போகணும், அந்த பாட்டினுடைய இசையமைப்பாளருக்கு ஒரு பங்கு போகணும், பாடியவர்களுக்கு பங்கு இருக்குது, அந்த பாட்டை எழுதியவருக்கு பங்கு இருக்குது, எல்லாருக்கும் பங்கு இருக்குது. அப்போ எல்லாத்துலையும் என்ஓசி வாங்கணும். அப்போ என்ன ஒரு அமௌண்ட் கட்டிடுவாங்க. அந்த பாட்டுக்கு ஒரு அமௌண்ட்டை கட்டி அந்த லெட்டரை வாங்கி அந்த லெட்டரை வந்து நீங்கள் சென்சார் போகிறப்ப அட்டாச் பண்ணணும். பண்ணாதான் என்ஓசியே கிடைக்கும். அப்படிங்கும்போது எல்லா இசையமைப்பாளருமே வாங்குறாங்க. ஆனால் இவர் பண்ணுறதுனால தனியாக இவர் செய்கிறதுனால தனியாக தெரியுது, அவ்வளோதான்.
அப்படி அப்போ தேவா சொன்ன கருத்து
இல்லை, அவர் பெருந்தன்மையோடு சொல்றாரு. அவரிடம் ரைட்ஸ் உள்ள படங்களுக்கு என்ன ஃப்ரீயாக எடுத்து பண்ணீங்க. தேவாவே ஒரு இசை ஒரு கேசட் கம்பெனி வச்சிருக்காரு. இப்போ எந்த இசையமைப்பாளரும் தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியாது சார். இதில் தயாரிப்பாளரும் இன்க்ளூடு, பாடியவர்களும் இன்க்ளூடு, பாடல் எழுதியவர்களும் இன்க்ளூடு. அவர் என்ன பெருந்தன்மையாக சொல்றாரு, என்னுடைய பாடல்கள் நீங்கள் தனி பாடல் ஆல்பம் பாடல் போட்டுக்கலாம், அந்த பாடலை அவரே வச்சிருக்கலாம் ரைட்ஸு, அந்த பாடல் நானே கொடுக்குறேன் பயன்படுத்திக்கலாம். ஆனால் மற்றபடி ஒரு சினிமா பாடல் தயாரிப்பாளருக்கு போட்டு விற்று அந்த பாட்டு வந்து ஒருத்தர் ரைட்ஸ் வச்சு அது ஐபிஆர்எஸ் இருந்துச்சுன்னா பணம் கட்டி தான் ஆகணும்.
இப்போது யுவன் சங்கர் ராஜாவுக்கு வந்து அஜித் வந்து ஒரு பெரிய பிரேக் கொடுத்தாரு. யுவன் சங்கர் ராஜாவே அஜித்தோடைய தீவிர ஃபேன். இப்போ இதெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை, யுவன் சங்கர் ராஜா வந்து உண்மையிலேயே தீனா தான் அவருக்கு ஒரு பெரிய கம்பேக் படம். இது இன்னொரு பெரிய கோ இன்சிடென்ட் என்னன்னா, குட் பேட் அக்லியில் இந்த இளமை இளமை ஏதோ பாட்டு போகிறதுக்கு முன்னாடி பத்தி குச்சி பத்திக்காதடா பாட்டை தான் போட்டு அவங்க ஷூட் பண்ணிட்டாங்க. அது பெர்மிஷன் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த ஆடியோ கம்பெனி யாரோ உள்ள டிஸ்ட்ரிபியூட்டர் இருந்திருக்கு போல, அதனால் அந்த படத்தினுடைய ஆடியோ ரைட்ஸ் வாங்க முடியல. ஐபிஆர்எஸ் அது இருக்கா என்னன்னு தெரியல, அது ஒரு சிக்கலில் இருந்திருக்கு, அதனால் வாங்க முடியல. அதற்கு பிறகு தான் இளமை இதோ பாட்டை பயன்படுத்தியிருக்காங்க. பட் இதுல யுவன் சங்கர் ராஜா வந்து என்ன வந்து தலையிடுவார்? அவரு பாவம் எங்கேயோ உட்காந்துருக்காரு, அவர் ஒரு மியூசிக், அவருக்கு நடக்கிற சம்பவம் கூட தெரியாது. ஒருவேளை நீங்கள் யுவன் சங்கர் ராஜா பாடலை நீங்கள் பயன்படுத்தி யுவன் சங்கர் ராஜா தரமாட்டேன்னு சொல்லியிருந்தாருன்னா நம்ம கேட்கறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. இளையராஜா வந்து அவருடைய நெருங்கிய நண்பர் ரஜினிகாந்த் அவருக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாரு. முதல்ல ஸ்டுடியோ கட்டணும்னு எல்லாம் ரஜினிகாந்த் தான் கூட்டு வந்து காமிச்சார், பாருங்கன்னு அவர் தான் ஸ்டுடியோலாம் காட்டுறாரு. அவ்வளோ நெருங்கிய நண்பர்கள், ஆன்மீக ரீதியாக ரெண்டு பேரும் பயணங்கள்லாம் போகக்கூடியவர்கள். அப்படிங்கிறப்போ அவர் சன் பிக்சர்ஸ்க்கே கூலி படத்துக்கே அமைச்சிட்டார். அப்படிங்கும்போது அவர் பிஸ்னஸ் வேற, அவர் ப்ரொஃபஷனல் வேற, ஃப்ரெண்ட்ஷிப் வேற அப்படிங்கிறத பிரித்து பிரித்து வச்சிருக்கிறார்.
ஏன்னா அது அஜித் ரசிகர்கள் தான் என்ன ஆச்சு என்ன ஆச்சு இது அப்டேட் அப்படின்னு.
இல்லை, அஜித் ரசிகர்களுக்கு அஜித்துக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இது அஜித் ரசிகர்கள் கவலைப்பட வேண்டியதோ அஜித் ரசிகர்கள் கோவப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இது தயாரிப்பு நிர்வாகமும் இயக்குனரும் செஞ்ச மிஸ்டேக். இது அஜித்தை கார்னர் பண்ணி அஜித்தை டார்கெட் பண்ணி பண்ணவே இல்லை. ஏன்னா இவங்க இந்த மாதிரி அங்கே அவருடைய 70-80கள் போட்ட பாட்டில் சில சிக்கல் இருக்குது. அன்னைக்கு வந்து அக்ரிமெண்ட்டே என்ன போடுவாங்க, ஒன்றுமே இருக்குது. அந்த பாட்டை வாங்கிட்டு போகிறேன், நீங்கள் கொடுத்துருக்கீங்க, நீங்கள் விற்கிறீங்க, நான் வாங்குறேன், அவ்வளோதான் இருக்கும். இத்தனை டெக்னாலஜிஸ் இருக்கும்னு அன்னைக்கு என்ன தெரியும்? இப்போ அப்படிங்கும்போது அதெல்லாம் சிக்கலில் வந்து நிற்கிது. அதனால் என்னென்னா இப்போ வந்து அஜித் ரசிகர்களை டார்கெட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. தயாரிப்பு நிறுவனம் கொஞ்சம் இந்த விஷயத்தில் கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். ஆதிக்கு இந்த விஷயத்தில் கொஞ்சம் தயாரிப்பாளர் இசையமைப்பாளர் ஆதிக்கெல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரியான இவர் பாட்டு எடுத்து போட்டால் பின்னாடியே வரும் அப்படின்னு தெரியணும். ஏற்கனவே முன்னுதாரணமாக ஒரு விஷயம் இருக்குது, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இல்லை, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் இருக்குது. அப்படிங்கும்போது இதை வந்து ஒன்று அவர்கிட்ட கேட்டிருக்கணும், இல்லை அந்த பாட்டை பயன்படுத்தாமல் இருந்திருக்கணும். அது ஏன் பண்ணாங்கன்னு தெரியல. ரெண்டாவது ஒரு நல்ல இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ் அவரே புதுசாக கிரியேட் பண்ணியிருக்கலாம், நல்ல விஷயத்தை கிரியேட் பண்ணியிருக்கலாம். பட் அது ஏன் பண்ணாமல் விட்டாங்கன்னு தெரியல.
ஓகே சார், இது வந்து இன்னும் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இது இப்படியே தான் போயிட்டுருக்கு. இந்த இசையமைப்பாளர் சொல்ல மாட்றாங்க, இவங்க சரின்னு சொல்கிறாங்க, இது எப்படி தான் போக போகுது அப்படிங்கிற மாதிரி இன்னும் பல பேருக்கு அந்த குழப்பங்கள் நீடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தெளிவாக நீங்கள் சொல்லிட்டீங்க, எல்லாமே என்னென்ன நடக்குதுன்னு தெளிவாக சொல்லிட்டீங்க. பட் இருந்தாலும் இனிமேல் வரக்கூடிய எடுக்கக்கூடிய படங்களில் வந்து இந்த மாதிரி பயன்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு தடவை அவங்க யோசிச்சுக்கிட்டாங்கன்னா பெட்டராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி சார்.
நன்றி.